அன்பார்ந்த தமிழக வாக்காளர் பெருமக்களே, இணைந்தெழு தமிழ்நாடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியின் சார்பாக இந்த வீடியோ ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இளந்தலைவர் ராகுல் காந்தி அவங்க தலைமையில இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டு இந்தியா முழுவதும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் பெருவாரியாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முனைப்பு காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியுடைய ஒரு அங்கமாக தமிழகத்துல திமுகவுடனான ஒரு பலமான கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணியில திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சார்பாக தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்க போட்டியிடுறாங்க. தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுடைய வெற்றிக்காக களத்துல இறங்கி திருவள்ளூர் பகுதியில நாங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்ததுல நாங்க சந்தித்த அனுபவங்களை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். தமிழகத்துல தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுடைய அறிவுறுத்தல் அடிப்படையில தோழர் இனாமுல் ஹசன் அவங்களுடைய ஒருங்கிணைப்புல இணைந்தெழு தமிழ்நாடு என்ற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு தமிழகத்துல இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தை முன்னெடுக்கவும், பாசிச பயங்கரவாத இந்த பாஜக அரசையும் RSS பயங்கரவாதிகளையும் அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதற்காகவும் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்புடைய ஒரு அங்கமாக திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியுடைய ஒருங்கிணைப்பாளராக தோழர் MP Sadiq அவங்க இருக்கிறாங்க. துணை ஒருங்கிணைப்பாளராக தோழர் காஜா அவங்க இருக்கிறாங்க. நாங்க எல்லாம் இந்த பகுதியில பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இணைந்தெழு தமிழ்நாடுடைய வழிகாட்டுதலாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுடைய வெற்றிக்கு நம்மால முடிந்த பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில நாங்க திருவள்ளூர் தொகுதிக்கு போய் எங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். திருவள்ளூர் தொகுதியில இறங்கி திருவள்ளூர் நகரத்தில் இருக்கக்கூடிய சில வார்டுகள்ல இறங்கி நாங்க பிரச்சாரத்தை பண்ணோம். வீடு வீடாக டோர் டோர் பையாக போய் மக்களை சந்தித்து தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுக்காக ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவங்க தலைமையில இந்தியா கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்று இந்தியாவில இளம் தலைவர் ராகுல் காந்தி அவங்க பிரதமராக ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். திருவள்ளூர் நகரத்துல பல வார்டுகள்ல நாங்க போய் இறங்கி நோட்டீஸ் கொடுத்து மக்களை சந்திக்கும் பொழுது பெரும்பான்மையான மக்கள் நாங்க வந்து தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுக்கு தான் வாக்களிப்போம், காங்கிரசுக்கு தான் வாக்களிப்போம், கை சின்னத்துல தான் வாக்களிப்போம் என்று எல்லாருமே நமக்கு அதிக அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. இந்தியா நாடு நாசமாய் கிடக்கிறது, பொருளாதாரத்துல ஒண்ணுமே இல்ல, வேலை வாய்ப்பெல்லாம் இழந்து இருக்கிறோம், இந்த நிலைமையில மீண்டும் நாங்க பாஜகவுக்கு ஒருபோதும் நாங்க வாக்களிக்க மாட்டோம் என்பதை அந்த மக்கள் தெளிவாக சொன்னாங்க. பிறகு நாங்க பார்த்தோம், இங்க பெரும்பான்மையாக திமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, காங்கிரசுக்கு தான் வாக்களிப்பேன் என்று எந்த வீட்டுல போய் நம்ம நோட்டீஸ் கொடுத்தாலும் நீங்க கொடுக்க வேண்டியதே இல்லைங்க. ஆல்ரெடி நாங்க கை சின்னத்துல தான் வாக்களிப்போம், சசிகாந்துக்கு தான் வாக்களிப்போம், ராகுல் காந்திக்கு தான் வாக்களிப்போம், மு க ஸ்டாலினுக்கு தான் வாக்களிப்போம், திமுகக்கு தான் வாக்களிப்போம், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று தெளிவாக இருந்தாங்க. அப்ப நாங்க யோசிச்சோம், இந்த பகுதியில போய் பிரச்சாரம் பண்ணுவதை விட நம்மளுக்கு எங்க வாக்கு கிடைக்காமல் இருக்கிறதோ அந்த பகுதிக்கு போயிருவோம், அங்க போய் நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம், அங்க போய் மக்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுடைய வார் ரூமாக திருவள்ளூர் தொகுதியில அந்த தொகுதியில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் சார்பாக தோழர் சசிகாந்த் சார்பாக ஒரு வார் ரூம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வார் ரூமுக்கு போறோம், அங்க போய் சந்திக்கிறோம். அங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க, இதற்காக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. எங்க எங்கெல்லாம் நமக்கு வாக்கு இருக்கிறது, எங்க எங்கெல்லாம் நம்மளுக்கு வாக்கு இல்ல, கடந்த தேர்தலில் எப்படி இருந்தது, அதுக்கு முன்னாடி தேர்தலில் எப்படி இருந்தது என்று எல்லாத்தையும் பெரிய டேட்டா வைஸாக வைத்திருந்தாங்க. அவங்கள சந்திச்சு அவங்க இடத்துல எந்த பகுதியில நம்ம போய் நமக்கு வாக்கு கம்மியா இருக்குதோ அங்க சொல்லுங்க, நாங்க போய் மக்களை சந்திக்கிறோம், அங்க போய் நாங்க வாக்கு சேகரிக்கிறோம் என்று சொல்லி நம்ம இணைந்தெழு தமிழ்நாடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தோழர் MP Sadiq அவங்களுடைய தலைமையில, அவங்களுடைய ஏற்பாட்டுல, துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஹாஜா அவங்களுடைய முன்னிலையில நம்ம இந்த பணியை செய்யறோம். இங்கிருந்து ஒரு 6-7 சகோதரர்கள் நம்ம சென்றிருக்கிறோம். தலைமை ஒருங்கிணைப்பாளராக திருப்பூர் இணைந்தெழு தமிழ்நாடுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தோழர் MP Sadiq அவங்க, துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காஜா அவங்க, சமூக வலைதள பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நானு, வடக்கு சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய முகமது ஹுசைன் மற்றும் இணைந்தெழு திருப்பூர் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நடராஜன், அப்புறம் தோழர் மூர்த்தி ஆகியோருடைய இது மாதிரி நம்முடைய நிர்வாகிகள் சென்று நம்ம என்ன பண்றோம், வேற ரூம்ல போய் சந்திச்சு இங்க போனோம்னாவே நமக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க மக்கள், வேற பகுதியில நமக்கு எங்க வாக்கு கிடைக்காதோ அங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது பெரும்பான்மையாக அதிமுக வாக்களிக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை சொல்றாங்க. அதுல ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய லட்சுமபுரத்தை நம்ம போய் சந்திக்கிறோம். அந்த மக்களை சந்திச்சு அந்த ஊருக்குள்ள போறோம். அங்க ஒரு 2000 வாக்குகள் பக்கத்துல இருக்கும். போகும்பொழுதே நம்மள ஊருக்கு என்ட்ரிக்குள்ளே நாங்க இங்க அரசியல்வாதிகள்லாம் விட மாட்டோம், காங்கிரஸ் பாக்குறாங்க, நம்ம கை சின்னத்துல வாக்கு சேகரிக்க போயிருக்கிறோம் அடிப்படையில நாங்க உங்களை எல்லாம் உள்ள அனுமதிக்க மாட்டோம், இங்க எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்றோம், எங்களுக்கு அது இல்ல, எங்களுக்கு தண்ணீர் வசதி இல்ல, எங்களுக்கு வந்து குடிதண்ணீர் ஒரு வாரமாக சரியா வர்றது இல்ல, அதுல கழிவு நீர் கலந்து வருது என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறாங்க. மக்கள் வந்து ரொம்ப கோபத்தோட நாங்க ஒருபோதும் அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக, பாமக, தேமுதிக போன்ற அந்த கட்சி சார்ந்த வாக்காளர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. உள்ள இறங்கி நீங்க என்ன எதிர்த்திருந்தாலும் பரவாயில்ல, நாங்க போறோம். ஒவ்வொரு வீடா போகும்போது மக்கள் கூட்டம் கூட்டமா சேர்றாங்க. சேர்ந்துட்டு நம்மளை வந்து கண்டிச்சு குரல் கொடுக்குறாங்க, வரக்கூடாது, எங்களுக்கு அது செய்யல இது செய்யல, வாக்காளரை நாங்க உள்ள விடல, வேட்பாளரை நாங்க வழியிலேயே மறிச்சு தாட்டி விட்டுட்டோம் என்றெல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து ஒரு சமூக ஆர்வலராக உங்களிடத்துல வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம உள்ள இணைந்தெழு தமிழ்நாடு என்பதை அவங்கள்ட்ட சொல்லி உள்ள போய் பிரச்சாரம் பண்றோம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்க செய்வாங்க. அவங்க அதற்காகத்தான் IAS அதிகாரியாக பெரிய மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பதவியிலிருந்து பெரிய அளவுக்கு மாத ஊதியம் வாங்கி கொண்டிருந்தவர் எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு தூக்கி எறிந்துட்டு உங்களுக்காக பணி செய்ய வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த பகுதியில மாற்றம் வர வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் சசிகாந்த் செந்தில் அவங்கள தான் நீங்க தேர்வு செய்ய வேண்டும் என்பதை அவங்களிடத்துல நம்ம இறங்கி பிரச்சாரம் பண்றோம். உங்களுக்கு என்னென்ன குறைகள் என்பதை எல்லாம் எழுதி வைத்துட்டு அது சம்பந்தமாக முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு நாங்க வந்து மெசேஜ் போடுறோம், உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும் என்பதெல்லாம் சொல்லி அந்த மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த மக்களிடத்திலும் நம்ம வந்து கை சின்னத்துல இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லி அதுலயும் பெரும்பான்மையான மக்கள் கண்டிப்பாக நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று இறுதியில மனமாற்றத்தோடு எங்களை அனுப்பி வைத்த சூழலை பார்க்கிறோம். அதுக்கடுத்து அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதிக்குள்ள போறோம். ராமன்சேரி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்குள்ள நிறைய வீடுகள் ஒரு 5 பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்குள்ள போய் அங்கேயும் பெரும்பான்மையான எல்லா வீடுகளையும் சந்திச்சு மக்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது, இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட நிர்பந்தத்துல இருக்கிறோம், பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு இழந்திருக்கிறோம், 10 ஆண்டுகள் பாஜகவுடைய ஆட்சியில நம்ம எதையெல்லாம் இழந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம், மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்தால் என்ன நிலைக்கு நம்ம ஆளாவோம் என்பதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவங்களுக்கு சொல்லி இந்தியா கூட்டணி வருவதுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இளந்தலைவர் ராகுல் காந்தி வெற்றி பெறுவதுடைய அவசியத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லி திமுக தலைமையிலான இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் என்ன மாதிரி நமக்கு நிலை மாறும் என்பதை எல்லாம் சொல்லி தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்க வெற்றி பெற்றாங்க நம்ம தொகுதிக்கு எப்படிப்பட்ட சூழல் நிலவும், என்னெல்லாம் செய்வார் என்பதெல்லாம் எடுத்து கூறி அந்த மக்களிடத்தில் நம்ம வாக்கு சேகரித்தோம். ஊரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய வாக்காளர்களாக இருந்தாலும் இந்த தடவை நாங்கள் மாற்றாக காங்கிரசுக்கு கை சின்னத்துல வாக்களிக்கிறோம் என்பதை உறுதியாக அங்கேயும் மக்கள் சொன்னாங்க. அப்புறம் களத்துல நிறைய இடங்கள்ல இறங்கி வேலை செய்துவிட்டு திரும்ப நம்ம திருப்பூர்ல நம்ம இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு சில நாட்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக திரும்பி வந்துவிட்டோம். இதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க என்பது மாற்று கருத்து கிடையாது. அது மாதிரி இந்தியா கூட்டணி இந்த சூழல்ல ஆட்சி அமைத்தால் அவங்க வாக்குறுதியாக ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவங்க கையெழுத்திட்ட வாக்குறுதி படிவத்தை ஃபில் பண்ணி மக்களிடத்துல கொடுக்குறாங்க. நாங்க ஆட்சி அமைத்தால் 1 லட்சம் ஊதியத்தோட படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தொழில் பயிற்சி உறுதி செய்வோம். 1 லட்சம் ஆண்டிற்கு வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்திற்கு நம்ம 1 லட்சம் ஒரு வருடத்திற்கு வழங்குவோம். மாதம் ஒரு 8,000 8,500 ரூபாய் வரும் அளவிற்கு 1 லட்சம் வழங்குவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டமாக இருக்கக்கூடிய 100 நாள் வேலை திட்டம், அது இன்றைக்கு இந்த பாசிச பாஜக அரசுல நிறைய முறைகேடுகள் செய்யப்படுது. 100 நாள் வேலை திட்டம் 120 நாள் நடத்துறாங்க. அதுல 250 ரூபாய் கூலி கொடுக்குறாங்க. தமிழகத்துல நிறைய பேருக்கு அது வருவதில்லை, அந்த அட்டை வழங்கப்படுவதில்லை. வட மாநிலத்துல நிறைய பேரை தேர்வு செய்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த முறைகேடு எல்லாம் கலந்திருந்து தமிழகத்திலையும் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு 150 நாட்களாக அந்த நாட்கள் அதிகப்படுத்தப்பட்டு ஒரு நாளைக்கு 400 ரூபாய் கூலியாக வழங்கப்படும் என்பதை வாக்குறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி கடன், விவசாய கடன் தள்ளுபடி, மாணவர்கள் கல்வி கடன் தள்ளுபடி போன்ற தள்ளுபடிகள் கடன் தள்ளுபடி செய்யப்படும். அதுபோல தனி மனிதர் சமுதாய கணக்கெடுப்பு நடத்தி பொருளாதாரத்திலையும் சமுதாயத்திலும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு சமுதாயத்திலும் பொருளாதாரத்திலும் அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்க என்பதை பார்த்து மக்கள் தொகை அடிப்படையில் அவங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்ற இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை உத்தரவாதமாக வழங்கி கையெழுத்து போட்டு அட்டையாக கொடுத்திருக்காங்க. இதை நம்ம மக்களுக்கு கொடுத்தோம். இது மாதிரி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தோம். அந்த திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக உடன் இருந்து அதிகமான அளவுக்கு உத்வேகமாக இறங்கி அவங்களும் களப்பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பாகவும் மிகப்பெரிய அளவிற்கு களப்பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. நாங்க பார்த்த 90% வாக்காளர்கள் திருவள்ளூர் தொகுதியில தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்களுக்கு தான் வாக்களிப்பதாக உறுதி சொல்லியிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம்.
கழக கோட்டையான திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்கள் IAS அதிகாரியாக இருந்தவர். IAS பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர். தனது அறிவாற்றலால் காங்கிரஸ் பேரியக்கத்தோட வெற்றிக்காக உழைப்பவர். சமூக நீதி, சமூக நல்லிணக்கத்தின் அக்கறை கொண்ட இவரை திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் கை சின்னத்துல வாக்களித்து தங்களுடைய பிரதிநிதியா நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.